ப்ளீஸ் நல்ல கமெண்டா பண்ணுங்க. அதாவது இந்த மீடியாக்குள்ளே நான் வரேன்னு சொன்னப்போ சொன்னாங்க, பேட் கமெண்ட் வரும், எல்லாமே வந்து அது எப்படி சொல்கிறது, ஆபாசமாக இருக்கணும், ஆபாசமான வார்த்தைகள் பேசணும், அப்போ தான் வியூஸ் வரும் அப்படின்னு. அது நமக்கு செட்டே ஆகாது. உண்மை அதுதான். பேட் கமெண்ட் வந்தாலுமே அது அந்த பேட் கமெண்ட்டை பார்த்து பயந்தான் வருமே தவிர அப்படி பேசணும்னு எண்ணம் வராது. அதனால் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். கண்டிப்பாக கண்டிப்பாக சிவகுமார் சார், அதான் உண்மை. பட் நமக்கு அது அது மாதிரிலாம் வராதுல்ல. நமக்கு எது வருமோ அதை நம்ம கொடுப்போம். அதனால் வர்ற உறவுகள் நமக்கு ஆதரவு கொடுக்கட்டும், அதுவே போதும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இன்னும் இதுக்குள்ளே வந்து நிறைய எஃபெக்ட் போடணும் எனக்கு தெரியுது. அதாவது நான் மீடியாக்குள்ளே வந்ததே ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தானே தவிர மற்றபடி வேறு எந்த இதுவும் இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க சும்மா அது எப்படி சொல்கிறது, ஒரு என்னோடய இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி வந்தேன் அப்படி அப்படிலாம் இல்லை. ஏதாவது ஒரு ஒரு விஷயமா ஒரு இன்கம் வரும், ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மட்டுமே தவிர மற்றபடிலாம் வேறு எந்த இதுவும் இல்லை. உண்மைதான் ஓப்பனாக சொல்லணும். அதனால தான் நான் வீடியோ கொடுக்குறத விடவே இதில் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அந்த தொழிலில் கொஞ்சம் நல்லா வருவோம் அப்படிங்கிறது மட்டும்தான் ஓடிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து என்னோடய உறவுகள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து கிளாமராக பேசுறது, டபுள் மீனிங் பேசுகிறது, கிளாமர் காமிக்கிறது, இது எல்லாமே நமக்கு வராது. நமக்கு எது வருமோ அதை கொடுத்து நம்ம உறவுகளோட ஆதரவை பெறுவோம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு, இனிமேலும் அப்படி தான் போகும். நிறைய பேர் சுடிதார் புடவை போன்ற ஹோல்சேலில் வாங்கி சீரியலாக வச்சு விற்கிறாங்க. ஆமாம் ஆமாங்க சார். கணவர் என்ன ஒர்க் பண்ணுறாரு? அவர் வந்து பேக்கெட் பால் வந்து டீலர் எடுத்திருக்காரு. ஜிபி சார், ஆமாங்க சார், பாக்கெட் பால் டீலர் எடுத்து போட்டிருக்காருங்க. கண்டிப்பாக என்னை பற்றின வீடியோ, என் ஃபேமிலியை பற்றின வீடியோவை நான் போடுறேன். நீங்கள் அந்த வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் என்னை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. My name Raja from. Hi Roja, hi Chidambaram sir வணக்கம். ராஜா சார் வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கிங்க. You are you from வெள்ளக்கோயிலுங்க sir? லைவுக்கு லைவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay Sivakumar sir, bye. நாளை லைவ்ல மீட் பண்ணுவோம். Yes, first time. Okay ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு வேள பிரியாணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா
நன்றி நன்றி நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
ஒரு மாரி கேட்டாங்க. அம்மா நடுவுல ஒரு வாட்டி சொல்லுவாங்க. அது எப்படி சொல்ல முடியாது. அப்பா அம்மா வீட்டுக்கு வரும்போது ஒரு பீஸ் இருக்காங்க. ஒரு இருக்குல்ல, அது எடுத்துட்டு அது டயர்டா இருக்கு.
ம்ஹும். சிதம்பரத்தில் எங்க ராஜா சார், நான் சின்ன கடை தெரு.
எப்படி அது கேக் தான் சாப்பிடுறது?
ஜிபி சார் சொல்றாரு, சிதம்பரத்தில் எங்க ராஜா சார், நான் சின்ன கடை தெரு. சார் வணக்கம். வணக்கம் ராஜா. ஓகே ரோஜா. ஓகேங்க சார், ரொம்ப ஒரு ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ம்.
அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டு போட்டு
மாரியப்பன் நகர்,
அம்மா
மாரியப்பன் நகர் ப்ரோ. சிதம்பரத்தில் எங்க ராஜா சார்? நான் சின்ன கடை. அப்படியா, சரி சரி. ஓ, நீங்கெல்லாம் ஒரே ஊருக்காரவங்க.
நான் அவங்களுக்கு கேட்கிறேன். ஒரு வேளைக்கு போட்டு ஒரு சாப்பாடு, ஒரு போட்டு ஒரு சாப்பாடு.
ஆமாம் ஆமா ஆமாங்க சார், எல்லாம் ஒரே ஊருக்காரவங்க தான்.